பவ்ஷ்ய புராண் கதை. இந்த புராணம் இந்து சமயத்தில் உள்ள பதினெட்டு முக்கிய புராணங்களில் ஒன்றாகும். இதன் பெயரைக் காட்டுவது போல பவிஷ்யம் என்றால் எதிர்காலம் என்று பொருள். எனவே இது பல்வேறு யுகங்களில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை தீர்க்கதரிசனமாகச் சொல்லும் ஒரு புராணம். சிருஷ்டிக் கதை பவ்ஷ்ய புராணம். ஆரம்பத்தில் எதுவும் இல்லை, இருள், அமைதி, உயிரற்ற வெற்றிடம். அப்போது பரமபுருஷன், பரம்பொருள் தான் அனைத்திற்கும் காரணம் என்று கூறப்படுகிறது. பிரம்மாவின் தோற்றம். பரம்பொருள் தனது தெய்வீக சக்தியால் பிரம்மாவை உருவாக்கினார். பிரம்மாவுக்கு உலகத்தை உருவாக்கும் பொறுப்பு உனது என்று ஆணையிட்டார்.
அண்டத்தின் படைப்பு. பிரம்மா ஒரு தாமரை பூவில் தோன்றியவர் என்று கூறப்படுகிறது. அந்த தாமரை விஷ்ணுவின் நாபியிலிருந்து வெளிப்பட்டது. பிரம்மா முதலில் நீர், நிலம், வான், அக்னி, காற்று, ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்களை படைத்தார். தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள். பின்னர் பிரம்மா தன் மனத்திலிருந்து பல்வேறு மனுவர்களை உருவாக்கினார். அவர்கள் வழியே மனிதர்கள், மரபுகள், வம்சங்கள் தோன்றின. ஒருபுறம் தேவர்கள், தெய்வ சக்திகள் உருவாக்கப்பட்டனர். மறுபுறம் அசுரர்கள், அறியாமை, அகம்பாவம், தீமை உருவாகினர். யுகங்கள். சிருஷ்டி நான்கு யுகங்களாக பிரிக்கப்பட்டது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், காளியுகம்.
ஒவ்வொரு யுகமும் தர்மம் குறைந்து அதன்பின் அடுத்த யுகம் தொடங்கும். சிருஷ்டியின் சுழற்சி, படைப்பு, நிலை, அழிவு இவை அனைத்தும் சுழற்சி போல நடக்கும். ஒரு கல்பத்தின் முடிவில் உலகம் அழியும். மீண்டும் பிரம்மா புதிய சிருஷ்டியை தொடங்குவார். இந்தக் கதை சொல்லுவது எல்லாவற்றுக்கும் ஆதி மூலமாக இருக்கும் பரம்பொருள்தான். படைப்பு, நிலை, அழிவு என்ற சுழற்சிதான் உலகின் இயல்பு. தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் மூவரும் ஒரே பிரம்மாவிலிருந்து தோன்றியவர்கள் என்பதால் எல்லாமே ஒன்றே.